அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லண்டன் மகாலட்சுமி. அழகான பெண் தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என்று நினைக்கும் ஆண் ஏமாளி. அழகு இருந்தால் போதும் ஆணியின் அன்பை பெறலாம் என்று நினைக்கும் பெண் அடிமுட்டாள். அழகில் இல்லை வாழ்க்கை, அன்பில் உள்ளது. நிறைய ம பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எனக்கு அழகான ஒய்ஃப் வேணும், அழகான பொண் பாருங்கள் அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அங்கே அழகு யாருமே பார்க்கக்கூடாது. ஏனெண்டா அழகை பார்த்தீங்கன்னா வேறு ஒரு குறையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அழகு இருக்கோ இல்லையோ குணம் முக்கியம். அவங்க மனசு நல்ல மனசாக இருக்கணும். அதை பார்த்து நீங்கள் கல்யாணம் கட்டுங்கள். அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, எனக்கு அழகான மனைவி வேணும், எனக்கு அழகான ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லி அதை பார்த்து ஏமாந்து போகிறவங்க நிறைய பேர். அவங்க உள்ளம், அவங்க மனசு, அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படிப்பட்ட குணங்கள், மனசு ஒத்து போனாதான் வாழ்க்கை சரியாக ஓடும். இல்லாட்டிக்கு அது வேறு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனையாகவும் உங்கள் வாழ்க்கை பிரியறதில் கூட அது வந்து பிரிவினையை அதிகரிச்சிடும். அதால் யாருமே அழகாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் பார்த்து கல்யாணம் கட்டாதீங்க. மனசை பாருங்கள். அந்த மனசு அவங்க அந்த மனசுக்குள்ளே இருக்குது எவ்வளோ அழகானவங்கன்னு அதை பார்த்து கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகிவிடு. உனக்கு மரியாதை, ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து மரியாதை இல்லை, அங்கே உங்களை வந்து அவமானம் மாதிரி பேசுகிறாங்கள, அவமானப்படுத்துகிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடணும். அது நடக்க முன்னையே உங்களுக்கு தெரியணும், ஓகே இது இந்த இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, அதை மெதுவாக கையாளணும், மெதுவாக அந்த இடத்த விட்டு போயிடணும். அப்போ தான் அது அந்த இடத்துல அந்த சபையில் உங்களுக்கு மரியாதை. அவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்ட்டு நீங்கள் ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணி அவங்களோட தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் போனீங்கன்னா உங்கள் மரியாதை போயிடும். அந்த இடத்துல மரியாதை இல்லையா, அமைதியாக நீங்கள் வந்துடுங்க. அப்போ தான் உங்கள் மேலே மதிப்பாங்க. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். நேசிக்கவே தெரியாது, பாசமே வைக்கவே தெரியாது, அவங்களோட நீங்கள் வந்து தேவையில்லாமல் நேரத்தை செலவழிக்காதீங்கள். அவங்க உங்கள் மேலே பாசமே இல்லை, ஒரு நேசம் இல்லைன்னா அதை எதிர்பார்க்காதீங்க. அதை எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் வேஸ்ட்டாக போகும். ஒரு மனுஷன் உங்கள் மேலே எத்தனோ வருஷம் நீங்கள் வாழ்ந்துருக்கலாம், உங்கள் மேலே பாசம் இல்லைன்னா அதை எதிர்பார்க்காதீங்க. இருக்கிற லைஃப்பையும் நீங்கள் வேஸ்ட்டாக அதை வந்து அவங்க நேசம் வைப்பாங்க, பாசம் வைப்பாங்கன்னு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே அவங்களுக்கு எப்படிப்பட்ட அன்பும் வராது. ஆனால் வரும்னு சில மனிதர்கள் இன்னமும் இருக்கிறாங்க.
அந்த நேசத்தை எதிர்பார்க்காதீங்களா, அது கடைசி மட்டும் வராது. வரணுண்டா எப்பயோ வந்திருக்கும். ஏனெண்டா சில மனிதர்கள் பாசம் நேசம் வச்சு இருக்கிறவங்க, சில மனிதர்கள் அது வரவே வராது. அதால் நீங்கள் எதையும் எதிர்பார்க்காதீங்க. கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கின்றாய் என்று அர்த்தம். ஒரு கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். எப்படி இருந்தாலும் நான் எங்களுடைய லைஃபாக இருந்தாலும், ஒரு ஒர்க்காக இருந்தாலும், படிக்கிற இடமா இருந்தாலும், வாட்டெவர் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு எதிரின்னு இருப்பான். ஒரு எதிரி இருந்தால் தான் நீங்கள் இன்னமும் அதில் சமாளித்து அந்த ஊக்கத்தை எடுக்கலாம். ஒரு ஆள் இருக்கணும், அப்படித்தான். எப்படி இருந்தாலும் நீங்கள் வளர்ந்து வர்றதை பார்த்து எரிச்சல் படுறவங்க எங்கேயாவது உங்கள் வேலை இடத்துலையோ, உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயோ, ஏன் உங்கள் குடும்பத்துக்குள்ளே கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வளர்ந்து வர்றது பிடிக்காத ஒரு எதிரி இருந்தால் தான் உங்களால் வளர முடியும். இன்னும் முன்னேறி காட்டணும், இன்னும் நான் வந்து நிறைய பழகணும்னு சொல்லி சில மனிதர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இவன் எரிச்சல் படுறான், இவன் எரிச்சல் படுறான், நான் இதுக்கு மே இன்னமும் நான் வந்து மேலே மேலே வரணும்னு சொல்லி எப்படி இருந்தாலும் ஒரு எதிரி இருந்தால் தான் இன்னொருத்தன் வந்து அதை சமாளித்து இன்னும் ஊக்கம் எடுத்து மேலே மேலே உயர முடியும். எதிரி இல்லாட்டியும் உயர முடியாது. எங்கேயாவது ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் உயர்ந்து காட்டுங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலாக கூட்டமாக இருப்பாங்க. ஏனெண்டா உங்களை வந்து தாக்குறதுக்குன்னே இருப்பாங்க சில மனிதர்கள். யாரும் இல்லை, நாங்கள் என்ன செஞ்சால் என்னண்டு. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வளர்ந்து விட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு ஆள் தான் இருந்திருப்பாங்க, உங்கள் மேலே எரிச்சல் பூராமல் பிடிச்சி அப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து முயற்சி எடுத்து நீங்கள் மேலும் மேலும் இன்னும் உங்களுடைய ஊக்கத்தை, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு நீங்கள் மேலே வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் வளர்ந்து விட்டீங்கண்டா உங்களுடைய எல்லா அச்சீவ்மெண்ட்டும் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிங்கன்னா ஒரு முழு கூட்டமே உங்களுக்கு எதிரியாக இருக்கும். அப்போ நீங்கள் வளர்ந்து விட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாகவே கொண்டு போயிருக்கிறீங்க. யாருக்காகவும் பயப்படாமல் நான் செய்வேன் இந்த காரியத்தில், இந்த ஒர்க்காக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், இந்த ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் நான் செய்வேன். ஆனால் ஒரு எதிரி இருந்தால் தான் நாங்கள் முன்னேற முடியும். எதிரி இல்லாட்டி ஏதோ லைஃப் கொண்டு போகிறோமுண்டு அப்படித்தான் இருக்கும். எப்படிப்பட்டவங்களுக்கும் ஒரு எதிரி எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் உங்கள் லைஃப்பை கொண்டு செல்லுங்கள், முன்னேற்றி கொண்டு செல்லுங்கள். துளியும் மன பொருத்தமும் இல்லாத மணமக்களைத்தான் மரணத்தை விட கொடுமையானது. விவாகரத்து செய்வதற்கும் துணிவில்லாமல் சேர்ந்து வாழவும் மனமில்லாமல் இரண்டுக்கும் நடுவில் நெருப்பாய் தவிக்கும் பிழைப்பு இருக்கின்றதே, அது பிழைப்பல்ல, கொடூரமான கொடூரமான சாவு. முழுதும் முரண்பாடான வாழ்க்கை, துணையுடன் சமூகத்தின் மற்றும் தன் பிள்ளைகளின் நலம் கருதி இறுதி வரை தனக்காமல் வாழாமல் தன் பிள்ளைகளுக்காகவும் வெளியே சிரித்து கொண்டு உள்ளே நொந்து கொண்டு அளவுக்கு அதிகமாக சலிப்பு தன்மைகளுடன் வாழும் வாழ்க்கை இருக்கே, அது மரணத்தை விட கொடுமையானது. இதில் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். பெண்மணிகள், அதுவும் பெண்கள் வந்து மன பொருத்தம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, வாழ்க்கையில் என்னடான் மாதிரி இருக்கும், இவ்வளோ கஷ்டங்கள் பாடுகள், அவங்களுக்காக வாழாமல் பிள்ளைகள் வீட்டுக்காகவே வாழ்கிற ம பெண்மணிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய சந்தோஷங்கள், ஆசைகள், அவங்களுக்கு என்ன தேவை எல்லாத்தையும் அவங்க போட்டு அவங்க மனசுக்குள்ளே போட்டிருப்பாங்க. அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. அவங்களுடைய துக்கங்கள் என்ன கேட்க மாட்டாங்க, அவங்களோட பிரச்சனை என்ன, பாடுகள் என்ன யாரும் கேட்கவே மாட்டாங்க. இன்க்ளூடிங் அந்த பிள்ளைகளோ கணவரோ அந்த வீட்டில் இருக்கிற குடும்பத்தாரும் கேட்க மாட்டாங்க. அதால் அவங்களோட வாழவும் பிடிக்காமல் விட்டு போகவும் பிடிக்காமல் அப்படி நிறைய பெண்மணிகள் இருக்கிறாங்க. அது மரணத்தை விட அதிகமான கொடுமை. அது அவங்களால படுத்தாலும் தூக்கம் வராது, ஏன் இந்த வாழ்க்கை மாதிரியெல்லாம் தோணும். அதால் அவங்க வந்து அவங்க மனக்கவலையை கூட சொல்ல முடியாத நிறைய துக்கங்கள் இருக்குங்க, பாடுகள் இருக்குங்க. உங்கள் மனைவி கிட்டே பேசுங்கள், என்ன வேணும், ஏது வேணும், என்ன பிரச்சனை, என்னத்துக்காக நீ இப்படி அமைதியாக இருக்கிற, உனக்கு என்ன குறை, எல்லாம் கேளுங்கள். கணவனாகிய நீங்கள் கேளுங்கள். ஏனென்றால் உங்களை நம்பி வந்திருக்கிறாங்கள, அவங்கள நீங்கள் வந்து கண் கலங்க வைக்காமல் பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். உங்கள் அம்மாவோட பேசணும், என்ன வேணுன்ற ஆறுதல், அவங்களோட ஆசைங்களும் கேளுங்கள். குடும்பம், வீடு, பிள்ளைங்களுக்கு வாழ்ந்தே சில பெண்மணிகள் அப்படியே மறித்தும் போகிறாங்க. வெளியிலையும் போக முடியாது. அவங்க வந்து விவாகரத்தும் எடுத்தாலும் இந்த உலகம் என்ன நினைக்கும் யோசிக்கிற சனங்கள், மனிதர்களும் இருக்கிறாங்க இன்னமும். ஓகே, பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டு போவோம், கணவருக்காக வாழ்ந்துட்டு போவோம், குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு போவோம்னு அப்படியே வருஷ கணக்காக இழுத்து இழுத்து அவங்க அவங்கள கவனிக்காமல் ஒரு கட்டத்தில் அவங்க அவங்களுக்கு வருத்தங்கள், வியாதிகள் வந்து அவங்க அவங்களுடைய எங்களை ஆசைங்களெல்லாம் புதைச்சிட்டு அவங்களும் அந்த மரணத்தை எட்டி விடுகிறார்கள். அதால் இதில் அதிகம் பாதிக்கப்படுகிறது பெண்கள் தான். அதால் உங்கள் மனைவி கேளுங்கள், உங்கள் மனைவி கிட்ட என்ன என்ன குறைப்பாடு, என்ன பிரச்சனை, என்ன அவங்களுக்கு தேவைன்னு செய் அதை செய்யுங்க. முதல் கணவனாகிய நீங்கள் அதை செய்யுங்கள். அப்போ தான் அந்த குடும்பத்தில் அந்யோன்யம் வரும், பாசம் வரும்.
ஆ கல்யாணம் கட்டி கொண்டு வந்துட்டேன், வீட்டு வேலை பார்க்கட்டும், பிள்ளைங்களை பார்க்கட்டும், சமைச்சு போட்டும், துணியை துவைக்கட்டும், இப்படி தான் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏதோ வேலைக்காரி மாதிரி தான். ஆனால் அவங்களுக்குன்னு மனசு இருக்குது, அதில் ஆசை இருக்குது, பாசம் இருக்குது. அதை கேளுங்கள். அவங்களும் இருந்து யோசிப்பாங்களே, அட எனக்கு இவ்வளோ கவலை இருக்குது, என் நான் யாருமே என்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, யாரும் என்னோட பேச மாட்டிருக்காங்களே, என்ன பிரச்சனை கூட கேட்க மாட்டிருக்காங்களோ, அப்படி அவங்க மனசு தோணும். அதால் தான் சொல்கிறேன், பெண்கள் நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஏனெண்டா வீட்டில் அவங்க இருக்கிறது வந்து நீ இப்போ ஹஸ்பண்ட்னாலும் வெளியில் போகிறாங்க வராங்க, அவங்க வீட்லேயே இருக்கிறவங்க மன குழப்பத்தோட மன டிப்ரெஷனோடலாம் நிறைய பெண்மணிகள் இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் உங்கள் மனைவியை கேளுங்கள், என்ன வேணும், வெளியில் கூட்டி கொண்டு போங்க, நாலு வார்த்தை அன்பு ஆசையாக பேசுங்கள். சிலர் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பது திறமை இல்லாததால் ஒன்றுமில்லை, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே காரணம். சில மனிதர்கள் சொல்லுவாங்க, அவர் இவ்வளோ உழைச்சாலும் அவர் கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்காங்க, அவங்களுக்கு திறமை இல்லை போல், அவங்களுக்கு இது தெரியாது அது தெரியாது, இது பண்ண மாட்டாங்க அது பண்ண மாட்டாங்கன்னு. அப்படி எதுவுமே கிடையாது. எந்த மனிதன் நேர் வழியில் நம் ஒரு ஆளோட பேசைக்க நம்பிக்கையாக அவங்களோட பேசுகிறதும் சரி, ஒரு நேர் வழியாக நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, எந்த ஒர்க் நீங்கள் செஞ்சாலும் அதை நேர் வழியாக செய்யுங்கள். ஒருத்தருக்கு எந்த துரோகமும் அநியாயமும் செய்யாமல் நீங்கள் இருந்து பாருங்கள், அவங்களுக்கு தான் கூட கஷ்டம் வந்து கொண்டிருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நல்லா செய்கிறேன், இவங்களுக்கு உதவி செய்கிறேன், அவங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், ஆனால் பார்த்தா கடவுள் எனக்கு தானே சோதனை கொடுக்குறாருன்னு சொல்லி அப்படி சொல்லி திரிகிற மனிதர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாளும் கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நல்லா இருப்பாங்களா, அவன் அநியாயம் செய்கிறான், அக்குறம் செய்கிறான், இவனுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி சொல்கிற மனிதர்கள் இருக்காங்க. அவங்களும் நல்லா தானே இருக்கிறாங்கன்னு. ஆனால் அதுக்கு நிலைச்சிருக்காது, அது கொஞ்ச நாள் தான் எல்லாமே. அதால் நீங்கள் மற்றவனை பார்த்து பொறாம ஆசைலாம் படாதீங்க. நீங்கள் நேர்மையாக இருங்க, நேர் வழியிலே போங்க. உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக செய்யுங்கள். ஒர்க்காக இருந்தாலும் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய எஃபெக்ட் போட்டு செய்யுங்கள். அது வேறு விதத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் நல்லா இருப்பாங்களா, அதெல்லாம் கடைசி மட்டும் அதெல்லாம் செல்லுபடியாகாது. ஒரு நாள் அதெல்லாம் போயிடும் அவங்க கையை விட்டு. இந்த பதிவு உண்மையாக எல்லாருக்குமே பிடித்திருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நான் உங்கள் London Mahalakshmi. Thank you for வாட்சிங். Thank you. Bye.